அத்தியாயம் நாநூற்று எண்பத்தொன்பது தங்க மைய அடித்தள நைட் சோதனை பாகம் இரண்டு. லாங்ஹோசன் பயன்படுத்தியது ஒரு எளிமையான கேடயத் தடுப்பு மறுதாக்குதல் நுட்பம். ஆனால் ஆன்மீக உயர்நிலையுடன் இணைந்ததும் அதன் வலிமையை எதிர்ப்பது அவ்வளவு சுலபமல்ல. லாங்ஹோசன் உணர்ந்தது தான் குத்த முயன்ற அந்த மலை திடீரென உடைந்து தங்க ஒளியுடன் பளபளத்து ஒரு பயங்கரமான அழுத்தும் விசை அவனை உடனடியாக தாக்கி விரட்டியது. ஆனால் லாங்ஹோசெனின் வாள் வீச்சு பயனற்று போகவில்லை. குறைந்தபட்சம் அவன் எதிரியின் ஆதிக்க மனோபாவத்தை உடைத்து அந்த உயரமான நைட் தன் வலிமையை உச்சத்துக்கு உயர்த்தி கொண்டிருந்தபோது அதை முற்றிலும் அழித்தான். இது தன் தோல்வியை வெற்றியாக மாற்றிய தருணமாக கூறலாம். அவன் முதுகில் தங்க ஒளி முழு வேகத்தில் பரவியது. அதே நேரத்தில் லாங்ஹோசெனின் உடல் பறந்து செல்ல அவனது நான்கு இறக்கைகள் முதுகில் விரிந்தன. இடது பக்க இறக்கைகள் திடீரென அடித்து அவனது உடலை காற்றில் கிடைமட்டமாக திருப்பின. அவன் உடல் ஒரு புரளி அடித்த அந்த நொடியில் பெரிய சுத்தியல் அவன் முன்பு இருந்த இடத்தை கடந்து சென்றது. அது தரையில் மோதவில்லை, ஆனால் ஒரு இடி முழக்கத்தை உருவாக்கியது. அதன் விளிம்பு லாங்ஹோசனை நோக்கி அவன் பக்கவாட்டில் தாக்கியது. இவ்வளவு வலிமையா? லாங்ஹோசென் மிகவும் அதிர்ச்சியடைந்தான். தன் திறமையில் முழு நம்பிக்கை இருந்தாலும் இப்போதுதான் ஒரு தங்க மைய அடித்தள நைட்டின் வலிமையை உணர்ந்தான். ஆனால் இது அவனை தளரவிடவில்லை. உடனடியாக பின்னால் சாய்ந்து காற்றில் தன் உடலை வலுக்கட்டாயமாக நிறுத்தி ஒரு பின்புரளி செய்தான். இது அவனது காற்றில் இருந்த திசையை மாற்றியது. பெரிய சுத்தியல் மீண்டும் மேலெழுந்து காற்றை அடித்தது. அந்த நொடியில் அந்த உயரமான நைட் லாங்ஹோசெனின் இயக்கங்களை புரிந்து கொள்ள முடியாமல் அவனை பூட்ட முடியவில்லை. ஆனால் இந்த நைட்டின் வலிமை உண்மையிலேயே அபரிமிதமானது. சுத்தியல் தவறவிட்டாலும் அதிலிருந்து அலைவடிவ அலைகள் பரவின. இது ஒரு பரந்த பரப்பு தாக்குதல். இதை லாங்ஹோசென் தவிர்க்க முடியாது. அது உறுப்பு அழிப்பு வளையம். லாங்ஹோசென் இந்த நுட்பத்தை முன்பு பார்த்திருந்தான். உறுப்பு அழிப்பு வளையத்தின் எல்லைக்குள் எல்லா உறுப்புகளும் முற்றிலும் மறைந்துவிடும். ஒளி மிகுந்த இடமாக இருந்தாலும் அது பாதிக்கப்படும். இந்த வளையத்தின் நடுவில் லாங்ஹோசென் இருந்தான். ஆனால் அந்த உயரமான நைட்டை இது பாதிக்கவில்லை. சுற்றியிருந்த ஒளி உறுப்பு திடீரென மறைந்ததால் லாங்ஹோசென் ஒரு கணம் நிலைகுலைந்தான். அந்த நொடியில் அந்த பெரிய சுத்தியல் அவனை நோக்கி வீசப்பட்டது. இந்த சுத்தியலின் பின்புறத்தில் சங்கிலி இல்லை, ஆனால் பயனரின் ஆன்மீக ஆற்றலால் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டது. அந்த ஆன்மீக ஆற்றலின் தீவிரம் குறைந்தபட்சம் எட்டாவது படியின் உச்சத்தை எட்டியிருந்தது. எப்போதும் வலிமையான எதிரிகளைச் சந்தித்தவன் அழுத்தம் அதிகரிக்கும்போது லாங்ஹோசெனின் மறைந்திருந்த திறன்கள் வெளிப்படும். இப்படியொரு பாதகமான சூழலில் அவன் சிறிதும் பதறவில்லை. ஒளியின் தேவியின் ஆரியாவை இரு கைகளில் பிடித்து முதுகில் உள்ள நான்கு இறக்கைகளை விரித்து ஒரு புயல் வாள் நோக்கத்தை வெளிப்படுத்தினான்.
அசுர வேட்டை. லாங்ஹோசனின் வாள் நோக்கம் வெடித்தெழுந்த அந்த நொடியில் ஒரு விசித்திரமான வெள்ளை ஒளி அவனது உடலிலிருந்து பரவி ஒரு கம்பீரமான காட்சியை உருவாக்கியது. உறுப்பு அழிப்பு வளையத்தால் திரிபடைந்த பகுதியில் விரட்டப்பட்ட உறுப்பு ஏற்ற இறக்கங்கள் அந்த வெள்ளை ஒளியால் மீண்டும் இழுக்கப்பட்டு அந்த திறனின் விளைவுகளை அழித்தன. அடுத்த நொடி லாங்ஹோசனின் ஒளியின் தேவியின் ஆரியா அந்த சுத்தியலுடன் மோதியது. கூரொலி முழு பயிற்சி மைதானத்திலும் ஒலித்தது. பெரிய மறுதாக்குதல் லாங்ஹோசனை பின்னோக்கி தள்ளியது. முதுகில் உள்ள நான்கு இறக்கைகளை அடித்து அவன் எதிரியிடமிருந்து தூரத்தை விரைவாக அதிகரித்தான். அந்த உயரமான நைட் தன் சுத்தியலை கட்டுப்படுத்தினாலும் அதன் எல்லை மட்டுப்படுத்தப்பட்டது என்பதை அவன் நன்கு புரிந்து கொண்டான். தூரம் அதிகரிக்கும்போது அவனது கட்டுப்பாடு பலவீனமாகும். நினைத்தபடி சுத்தியல் அந்த நைட்டின் கைகளுக்கு திரும்பியது. லாங்ஹோசனை துரத்தவில்லை. அந்த நைட் ஆச்சரியத்துடன் கூறினான், பரவாயில்லை, உடனடியாக எட்டாவது படியின் உறுப்பு அழைப்பை பயன்படுத்தி என் உறுப்பு அழிப்பு வளையத்தை அழித்துவிட்டாய். நீ ஒரு தங்க மைய அடித்தள நைட்டை சவால் செய்ய துணிந்தது வீணில்லை. உன்னிடம் சில மறைவு ஆயுதங்கள் இருக்கின்றன. லாங்ஹோசன் பதிலளிக்கவில்லை. அந்த உயரமான நைட்டை ஒருமுகமாக பார்த்தான். அவனைச் சுற்றியிருந்த தங்க நிறப்பிழம்புகள் முந்தைய உறுப்பு அழைப்பால் முற்றிலும் வெள்ளையாக மாறியிருந்தன. கடுமையாக மேலெழுந்து அவனை மையமாகக் கொண்டு பயங்கரமான தூய ஒளி உறுப்பை சேகரித்தது. அவன் முதுகில் ஒளியின் தேவியின் ஆரியா தெளிவற்ற முறையில் மிதந்து கொண்டிருந்தது. அந்த உயரமான நைட்டின் ஆன்மீக ஆற்றல் லாங்ஹோசனை விட மிக அதிகமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒளி உறுப்பை உறிஞ்சும் வேகத்தில் அவன் லாங்ஹோசனுக்கு கீழே இருந்தான். இது ஒளி கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருப்பதன் நன்மை. ஒளியுடனான இணக்கத்தில் அவன் என்றும் ஒப்பற்றவன். ஒரு நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகம் மீண்டும் தோன்றினால் தவிர. லாங்ஹோசன் தன்னைச் சுற்றிய வெள்ளை பிழம்புகளை மேல்நோக்கி பரவவிடவில்லை. அவன் இடது கையில் ஒரு மென்மையான ஒளியை வெளிப்படுத்தினான். அந்த ஒளி தங்கம் மற்றும் நீல நிறத்தில் இருந்தது. அதே நேரத்தில் ஒரு தங்க உருவம் தோன்றியது. அது வேறு யாருமல்ல, யாடிங். யாடிங் லாங்ஹோசனின் இணைந்த ஆன்மீக அடுப்பு இயற்கையாகவே அவனது வலிமையின் ஒரு பகுதியாக வகைப்படுத்தப்படலாம். அவன் கையில் தோன்றிய இரண்டாவது உருவம் அவனது கனமான வாள், நீலமலை ஒளியின் மலர். நீலமலை ஒளியின் மலர் ஒரு மிகவும் மாய உணர்வை அளித்தது. மெல்லிய டிராகன் கூப்பாடுகள் கேட்கப்பட்டன. லாங்ஹோசன் ஒரு வாளை பிடிக்கவில்லை, மாறாக இரண்டு பெரிய டிராகன்களின் ஆன்மாக்களை பிடித்திருப்பது போல் இருந்தது. இரு பக்கங்களிலும் இரண்டு வாள்களை பிடித்து லாங்ஹோசன் ஒரு மாய நிலையில் நுழைந்தான். அவனது பார்வை அமைதியாக இருந்தது. அவனது கண்களில் சுற்றியுள்ள எதுவும் இல்லை போல் தோன்றியது. அவனது முழு கவனமும் அந்த உயரமான நைட்டின் மீது குவிந்தது. அந்த உயரமான நைட் பேசுவதை நிறுத்தினான். அவனது ஆதிக்க மனோபாவம் கனமாக மாறியது. லாங்ஹோசனின் வலிமை திடீரென உயர்ந்ததை அவன் உணர்ந்தான். ஒரு மெல்லிய அச்சுறுத்தல் அவனுள் வளர்ந்தது. வாழ் நோக்கத்தை சேகரித்து அவனை எச்சரிக்கையாக கையாள வேண்டிய கட்டாயத்தில் அந்த நைட் இருந்தான்.
யாட்டிங் ஒரு இனிமையான மந்திரத்தை உச்சரித்து கையில் உள்ள கோலை உயர்த்தினாள். ஒரு விசித்திரமான தங்க ஒளி லாங்ஹோசெனில் தோன்றியது. இது ஒளிமய உலகம் இல்லை, ஆனால் ஒரு வகையான இணைப்பு, லாங்ஹோசெனுடனான முழுமையான இணைப்பு. லாங்ஹோசெனின் முதுகில் உள்ள ஆன்மீக இறக்கைகள் மறைந்தன. அவனது மேல் உடல் முன்னோக்கி சாய்ந்து, அவனைச் சுற்றிய வெள்ளை பிழம்புகள் மேல்நோக்கி புகையாக மாறின. வலிமை சேகரிப்பு. அந்த உயரமான நைட் மீண்டும் பெரிய அடிகளுடன் முன்னேறினான். ஆனால் இந்த முறை அவனது வேகம் வெளிப்படையாக விரைவாக இருந்தது. ஒவ்வொரு அடியும் சிறிய தூரத்தை மறைத்தாலும் ஒவ்வொரு அடியிலும் அவனது ஆதிக்க மனோபாவம் படிப்படியாக உயர்ந்தது. அவனுக்கு மேலே ஒரு தூய தங்க ஒளி புகை உருவாகியது. ஒவ்வொரு அடியிலும் இந்த புகை தீவிரமடைவது போல் தோன்றியது. இது நகரும் வலிமை சேகரிப்பா? லாங்ஹோசென் இப்படியொரு வலிமை சேகரிப்பை முதல் முறையாக பார்த்தான். இந்த நைட் இதை எப்படி செய்தான் என தெரியாவிட்டாலும் இந்த முறையின் வலிமை உயர்வு அவனது அசையாத வலிமை சேகரிப்பை விடவும் பெரியது என்பதில் உறுதியாக இருந்தான். முதலில் எதிரியை தூண்டி முதல் தாக்குதலை தொடங்க வைக்க விரும்பினான். ஆனால் இப்போது அவனுக்கு முன்முயற்சி எடுத்து தாக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஒளிவேக மின்னல் மீண்டும் தோன்றி லாங்ஹோசனை ஒரு நொடியில் காற்றில் தூக்கியது. இந்த முறை அவன் நேரடியாக எதிரியை நோக்கி செல்லவில்லை. அவனது உடல் மேல்நோக்கி சாய்ந்த நிலையில் பறந்தது. தங்க ஒளியின் மின்னலில் மின்னல் போன்ற பிரகாசத்துடன் பயிற்சி மைதானத்தின் உச்சியை அடைந்து உடனடியாக ஒரு ஒளி மின்னலாக மாறி கீழ்நோக்கி சரியான திருப்பத்தை செய்தான். ஒரு தடித்த வாள் நோக்கம் டிராகன் கூப்பாட்டுடன் கலந்து வானத்திலிருந்து விழுந்தது. லாங்ஹோசென் இப்போது அந்த உயரமான நைட்டுக்கு மழை மற்றும் இடிப்பொழிவில் சிக்கிய உணர்வை அளித்தான். மழை நீலமலை ஒளியின் மலரிலிருந்து வந்தது. இடி இயற்கையாகவே ஒளியின் தேவியின் ஆரியாவிலிருந்து வெளிப்பட்டது. ஒரு குறைபாடற்ற படையெடுப்பு, வாள் நோக்கத்தை பயன்படுத்தி உடனடி அழிவு. லாங்ஹோசெனின் இரு வாள்களும் அசாதாரணமான வண்ணமயமான ஒளியுடன் எரிந்தன. இதுவும் ஆன்மீக உயர்நிலை. லாங்ஹோசென் இந்த உயரமான நைட் போல் ஆன்மீக உயர்நிலையை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாவிட்டாலும் தன் இரு வாள்களுடன் ஆன்மீக உயர்நிலையை பயன்படுத்துவது அவனுக்கு முழுமையாக கைவரப்பெற்றிருந்தது. டிங் சச். பயிற்சி மைதானத்தில் விசித்திரமான ஒலிகள் ஒலித்தன. அந்த உயரமான நைட் மீண்டும் தன் கோபுர கேடயத்தை உயர்த்தினான். முற்றிலும் தூய தங்க ஆற்றலில் மூடப்பட்டிருந்தான். இந்த தூய தங்க ஆற்றல் வெறும் ஆன்மீக ஆற்றலின் இணைப்பு இல்லை, மாறாக அவனது கேடயத்தின் மேற்பரப்பில் பாயும் ஒரு திரவமாக இருந்தது. லாங்ஹோசெனின் தாக்குதல் இந்த திரவ அடுக்குகளை கடந்து சென்றது. பயங்கரமான வாள் நோக்கம் கடந்து சென்றது. இருவருக்கும் இடையில் உள்ள பகுதி கிழிந்தது. வானத்தில் எண்ணற்ற கருப்பு விரிசல்கள் தோன்றி மிகவும் வலிமையான வெடிப்பு விசையை உருவாக்கின. ஆன்மீக ஆற்றலின் வெடிப்புகளை உருவாக்கி முழு பயிற்சி மைதானத்தையும் கடுமையாக அதிர வைத்தது. ஆனால் லாங்ஹோசெனின் தாக்குதல் வலிமை எவ்வளவு வலுவாக இருந்தாலும், அவனது வாள் நோக்கம் எவ்வளவு கூர்மையாக இருந்தாலும் இந்த கோபுர கேடயத்தை அசைக்க முடியவில்லை.
அந்த உயரமான நைட் எந்த நுட்பத்தை பயன்படுத்தினான் என்பது கூட அவனுக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவனது எதிரியின் நுட்பங்கள் முழுமையாக கேடயத்துக்குள் உள்வாங்கப்பட்டு கண்ணுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. பாங்! எல்லா தாக்குதல்களும் இறுதியில் ஒன்றிணைந்து ஒப்பற்ற வெடிப்பை உருவாக்கின. லாங்ஹோசெனின் உடல் மீண்டும் பின்னோக்கி தள்ளப்பட்டது. இந்த முறை அழுத்தம் முந்தைய முறையை விட மிக அதிகமாக இருந்தது. ஒளிமய புனித கவசம் ஒரு தொடர் முனகல்களை வெளியிட்டு அந்த பெரிய ஆன்மீக ஆற்றல் அதிர்ச்சியின் விசையால் உடையும் நிலையை அடைந்தது. எட்டாவது படியின் இரு வலிமையானவர்களின் மோதல் இவ்வளவு பயங்கரமானது. எனவே கூட்டணியில் ஒரு பழமொழி உள்ளது, எட்டாவது படியின் வலிமையானவர்களுக்கு புராண அடுக்கு ஆயுதங்கள் மட்டுமே பொருத்தமானவை, இல்லையெனில் ஆயுதங்கள் உடையும் விகிதம் மிக அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த உயரமான நைட் இவ்வளவு எளிதாக தற்காத்துக் கொண்டானா? கோபுரக் கேடயத்தின் மேற்பரப்பில் இந்த முறை அவன் லாங்ஹோசெனின் தாக்குதலை முழுமையாக நடுநிலையாக்க முடியவில்லை. அந்த தடித்த கேடயத்தில் குறைந்தபட்சம் பத்து தடங்கள் இருந்தன. எதுவும் ஆழமாக இல்லாவிட்டாலும் இது அவனது ஆன்மீக உயர்நிலை இந்த கேடயத்தை முழுமையாக பாதுகாக்க முடியவில்லை என்பதற்கு சான்றாக இருந்தது. அது மட்டுமல்ல, லாங்ஹோசென் தாக்குதல் நடத்தியபோது அந்த உயரமான நைட் தன் மற்றொரு கையில் உள்ள சுத்தியலை முழுமையாக பயன்படுத்த முடியவில்லை. தன் முழு முயற்சியுடன் அதை தற்காப்புக்கு மட்டுமே பயன்படுத்தி லாங்ஹோசெனின் தாக்குதல்களை தடுத்தான்.